திருவுந்தியார் என்கின்ற ஞானசாஸ்திர வகுப்பில் நாம் சென்ற அமர்வு வரைக்கும் ஒரு 9 பாடல்களை தொடர்ச்சியாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உந்தியார் என்கின்ற பாடலுடைய வழிநூலாக நமக்கு திருக்களிற்றுப்படியார் என்கின்ற ஞானசாஸ்திரமும் அமைந்திருக்கிறது. இது ஒரே பரம்பரையில் வந்த நூல். இதெல்லாம் நம்ம விவரமாக தொடர்ச்சியாக சிந்தித்திருக்கிறோம். திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனாருடைய குருநாதர் ஆளுடைய தேவநாயனார், அவருடைய குருநாதர் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்த நூலுக்கு தான் திருவுந்தியார் என்று பெயர். இந்த நூல் 45 கலித்தாழிசையினாலே சிறிய அளவிலே சூத்திரமயமாக அமைந்திருக்கிறதுனாலே அதனுடைய விரிவு நமக்கு மக்களுக்கு வேண்டும் என்று அருள் செய்த ஆச்சாரியர் திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் திருக்களிற்றுப்படி என்கின்ற ஞானசாஸ்திர அருளி செய்திருக்கிறார். அதில் 100 வெண்பாக்களால் அமைக்கப்பட்ட நூல் அது என்று விவரங்களெல்லாம் பார்த்திருக்கிறோம். உந்தியார் பார்க்கும்பொழுது நம்ம களிற்றுப்படியாரில் சென்று சில விளக்கங்களை பார்த்து வந்தால்தான் சரியான பொருள் கிடைக்கும் என்பதனால் களிற்றுப்படியாரும் போதுமான அளவுக்கு நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். முழுமையாக சிந்திக்கவில்லை. நான் ஒரு பாடலுக்கு ஒரு உந்தியார் பாட்டுக்கு 2-3 களிற்றுப்படி கூட நமக்கு விளக்கம் இருக்கலாம். ஆனால் நாம் ஏதோ ஒரு பாடல் சில நேரங்களில் பாடல் பார்க்காம கூட நம்ம போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தொடர்ச்சியாக சிந்திருக்கிறோம். இதில் சென்ற அமர்விலே நாம் இந்த 8வது பாடல் என்கின்ற அந்த பாடலில் ஆதாரத்தால் நிராதாரத்தை சென்று மீதானத்தை செல்க உந்தீபற விமலருக்கு இடமதென்று உந்தீபற என்று சொல்லக்கூடிய அந்த பாடலுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது திருக்களிற்றுப்பாடியானுடைய 15வது பாடல் இதற்கு தொடர்புடைய பாடல் என்று அழகாக அறிவழகனையா அற்புதமாக அந்த நோட்ஸ் எல்லாம் கூட பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்களா, எல்லாருமே அனுப்பியிருந்தோம். அதே போல் இன்றைக்கி நம்ம ஐயா மணி ஐயாவும் அந்த யோகத்தை பற்றின அழகான ஒரு சார்ட்ஸ்லாம் தயார் பண்ணி கொண்டு வந்து காமிச்சாங்க. அந்த ஆர்வம் நமக்கு ரொம்ப உத்வேகத்தை கொடுக்கறது. நீங்கள் படிக்கும்பொழுது நமக்கு ஆக இவ்வளோ ஒரு அறிவுடைய மாணாக்கர்களுக்கு நாம் ஒரு தலைமை நின்று தலைமை தாங்கி இந்த பாடத்தை செய்கின்றோம் என்னும் பொழுது நாம் இன்னும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தை நமக்கு கொடுப்பது அதுதான் நமக்கு சந்தோஷமாகவும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த 15வது பாடல் திருக்களிற்றுப்படியாரில் நல்ல சிவ தன்மத்தால் நல்ல சிவ யோகத்தால் நல்ல சிவ ஞானத்தால் நான் அழிய பெற்றதனால் ஆரேனும் காணா அரண் தலைப்படும் கான் ஆரேனும் காணா அரண் என்பது பாட்டாங்க. யாராலையும் பார்க்க முடியாதவராகிய பெருமானார் நமக்கு தலைப்படுவார் என்று பார்த்தோம். அந்த தலைப்படுதல் என்கின்ற சொல்லு களிற்றுப்படியார் உந்தியாரில் மிக முக்கியமான சொல். தலைப்பட்டார் தீரத்து வந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர் அப்படின்னு திருக்குறளே இருக்குது. அந்த தலைப்பட்டார் என்பது தான் எது தலைப்படுதல்? ஒரு காரியத்தை நாம் முன்னின்று கொண்டு செய்வது, அதுதான் தலைப்படுதல்னு அர்த்தம். அல்லது அவருக்கே நம்ம ஒப்பித்து கொடுத்து விடுவது அப்படிங்கிறது. இந்த இடத்துல தலைப்பட்டார் தீரத் துறந்தார்னா யாருக்கிட்ட தலைப்படுதல்? பெருமானிடத்தை தலைப்படுதலை பேசுகிறது அது, சரிதானே? அப்போ யார் பெருமானிடத்தை தலைப்பட்டார்களோ அவர்கள் உலக விஷயங்களை துறந்து விட்டார்கள்னு அர்த்தம். துறக்காதவர்கள் மயங்கி வலைப்பட்டார், மாயையில் சிக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது அந்த திருக்குறள். அந்த திருக்குறளையும் இந்த திருக்குறள் இல்லாமல் இன்னொரு திருக்குறள் சார்புணர்ந்து சார்புகட ஒழுகின் மற்றழிந்து சார்தரா சார்தரு நோய் என்று சொல்லக்கூடிய ஒரு திருக்குறளையும் இன்றைக்கி ஒரு பாடலையும் நான் பார்க்க போகிறோம். அந்த திருக்குறள் முதலியவற்றை நமக்கு திருக்களிற்றுப்படி ஆசிரியர் எடுத்து மேற்கோள் காண்பித்திருக்கிறார்.
அதே போல் திருவாசக பாடல்கள் சிலவற்றை மேற்கோள் காண்பித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் வைத்து கொண்டு தான் நம்ம திரு உந்தியாருடைய பொருளை பார்க்க வேண்டியிருப்பதனால அந்த உந்தி களிற்றுப்படியாரை பார்க்கும் பொழுது அதில் அந்த ஆரேனும் காணா அரணை பார்க்கக்கூடிய வழியாக மூன்று வழி காண்பிக்கப்பட்டது. ஒன்று நல்ல சிவ தன்மம், இன்னொன்று நல்ல சிவ யோகம், இன்னொன்று நல்ல சிவ ஞானம் என்பதாக. இந்த விஷயம் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு பாடலுடைய தொடர்ச்சி விளக்கம் மட்டும் ஒரு 10-15 பாடலுக்கு களிற்றுப்படியாரில் போகும். அந்த ஒரு பாடலை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், ஒரு பெரிய கட்டுரை எழுதுகிற அளவுக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. அதில் பாதி எப்படி பிள்ளை பாதி புராணம் பாதின்னு பெரிய புராணத்தில் இருக்கும், அதுபோல் இந்த களிற்றுப்படியாரில் அந்த ஒரு பாடலுடைய விளக்கம் ஒரு 10 பாட்டுக்கு இருக்கும். அது அந்த அளவுக்கு அது ஒரு நல்ல பாடல். முதல்ல நல்ல சிவ தன்மம் என்று வரும்பொழுது அதில் மெல்வினை வல்வினை என்பதாக இரண்டு இருந்ததாக பார்த்தோம். மெல்வினை என்பது சரியை கிரியை, வெரி குட் என்று பார்த்தோம். வல்வினை என்னும் பொழுது அது ஆற்றறிய வல்வினைன்னு சொல்லிட்டாங்க. அது யாராலும் செய்ய முடியாது என்று அதற்கு ஒரு 3 பேரை உதாரணம் காண்பித்திருந்தார்கள். தன்னுடைய மகனை இறைவனுக்காக கொடுத்தவர், தன்னுடைய தந்தையை இறைவனுக்காக கொன்னவர், தன்னையே இறைவனுக்காக கொல்ல துணிந்தவராக இருக்கக்கூடிய 3 நாயன்மார்கள் உதாரணமாக காட்டியிருந்தார்கள். இதுபோல் நிறைய பேர் இருக்காங்க அங்கே. இந்த 3 பேரும் மட்டும் ஏன் உதாரணம் காண்பிக்கணும்னா, ஒரு பொதுவாக அவங்க அந்த 3 டாபிக், யாராலையும் விட முடியாத பிள்ளை பாசம், யாராலையும் விட முடியாத பெற்றோர் பாசம், யாராலையும் விட முடியாத தன்மையில் தமக்கு இருக்கக்கூடிய ஒரு அக்கறை, இது மூணுமே உதாரணமாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதனால தான் 3 பேரையும் எடுத்து காண்பித்திருக்காங்களே தவிர்த்து இந்த 3 பேர் மட்டும்தான் நிராதார யோகிகள் போல இருக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நாயன்மார்கள் எல்லாருமே அப்படித்தான். அதில் நமக்கு சிறப்பாக அந்த 3 பேரை எடுத்து காண்பித்திருக்கிறார்கள். அதனால் அந்த நல்ல சிவ தன்மத்தில் சரியை கிரியை அப்புறம் வல்வினை என்பதாக பார்த்தோம். அது இரண்டும் போனதுக்கு பிறகு நல்ல சிவ யோகம் என்ற விஷயம் வருகிறது. அந்த யோக விஷயத்தை தான் அந்த உந்தியார் பாடல் சொல்லுகிறது, ஆதாரத்தாலே நிராதாரத்தை சென்றுன்னு. அப்போது யோகத்தில் 2 வகை இருப்பதாக களிற்றுப்படியார் காட்டுவாங்க. அது ஆதார யோகம், இன்னொன்று நிராதார யோகம் என்று சொன்னோம். ஆதாரம் என்பது ஒரு ஆதாரத்தை பற்றி கொண்டு செய்வது. இங்கே குண்டலினியை மூச்சு பயிற்சி பிராணாயாமத்தின் மூலமாக இடங்களை பிங்களை நாடிகளை தடுத்து மூச்சு பயிற்சி மூலமாக சுழுமுனையை எழுப்பி அதிலிருந்து மூலக்கணலை பின்னாடியே பார்க்க போகிறோம். மூளை கிடந்தாரே முற்றத்தை விட்டவர்னு ஒரு பாட்டு வரப்போகுது உந்தியாரில். அது ஒரு மூளையில் கிடந்தது இல்லையா, அதை கொண்டு வந்து எங்கே விட்டாங்க? முற்றத்தை விட்டார். எல்லாருக்கும் தெரியுற லாடஸ்தானம். எல்லாருக்கும் தெரியக்கூடிய இடம் என்னது நம்ம உடம்புல? நெற்றி தான். நம்மளுடைய கலாச்சாரத்தில் ஒரு முகத்தை வைத்திருக்கிறோம், அதில் சிறப்பாக நெற்றி நமக்கு அதுதான் முற்றம். அதனால் முற்றத்தை ஆக்ஞா சக்கரம்னா விழிப்பு. அது அந்த பாட்டு வரும்போது பார்ப்போம். அப்படி யோகத்தில் ஆதாரம் நிராதாரம் என்று இரண்டு இருப்பதாக காட்டினார்கள். அந்த நிராதாரம் என்பது தான் என்னென்னா பக்தி யோகம் அதுன்னு பேர். இந்த மகாபாரதம் அது இதில் பகவத்கீதை முதலியவற்றிலெல்லாம் அது பக்தி யோகம் என்று காட்டுகிறார்கள்.
பக்தி பண்ணுவது மட்டுமே சிறப்புடையதுன்னர். கர்மயோகத்தை விட கர்மம் என்பது தன்னுடைய வேலைகளை சரியாக செய்வது, கடமைகளை சரியாக செய்தால் பலன் கிடைக்கும் சொல்வது பகவத்கீதை. பக்தி யோகம் என்பது நம்முடைய பக்தி இயக்கம் என்று நமக்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஞானசம்பந்தராலும் அப்பர் சுவாமிகளாலும் தோற்றுவிக்கப்பட்டது தான் பக்தி இயக்கம் என்று பிற்காலத்தில் சரித்திர ஆராய்ச்சியர்கள் சொல்கிறார்கள். பக்தி மட்டுமே பிரதானம். அதை எடுத்துக்கொண்டு தான் ஆழ்வார்களும் கூட பக்தி இயக்கத்தை, பக்தியை முன்னிலைப்படுத்துகிறார்கள்னு பார்க்குறோம். அதனால தான் வைஷ்ணவத்தில் கூட ஒரு 2 பிரிவு, மர்க்கட நியாயம், மர்ச்சல நியாயம்னு சொல்லுவாங்க. மர்க்கடம்னா குரங்கு, மர்ச்சலம்னா பூனை. பூனை தன்னுடைய குட்டியை என்ன பண்ணும், ஆபத்திலிருந்து கவ்வி தூக்கி செல்லும் இன்னொரு இடத்துக்கு. அதுபோல் கடவுளானவர் உயிரை, அது ஜீவாத்மாக்களை, ஜீவாத்மா எந்த ஒரு பிரயத்தனமும் செய்யவில்லை என்றாலும் கூட கடவுளானவர் காப்பாற்றுவார், அது அவருடைய கடமை, அவ்வளவு கருணையுடையவர் அவர் என்று கடவுளுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விடுவது அந்த மர்ச்சல நியாயம்னு பேர். மர்க்கட நியாயம் என்ன, நாம தான் பிரயத்தனப்பட்டு பிடித்து கொள்ள வேண்டும். குரங்கு கூட்டி என்ன பண்ணும், தாய் குரங்கு நல்லா பற்றி கொள்ளும். தாய் குரங்கு அது இஷ்டத்துக்கு பாயும் அங்கேயும் இங்கேயும். அப்போ யார் பற்றி கொள்ள வேண்டும்? இங்கே குழந்தை குட்டி தான் பற்றி கொள்ள வேண்டும். அதுபோல் ஜீவாத்மாவானது தான் பிரயத்தனப்பட்டு தான் பரமாத்மாவை பிடித்து கொள்ள வேண்டும் என்கின்ற தத்துவம் மர்க்கட நியாயம் என்று சொல்லப்படும். இது பக்தி இயக்கம் இல்லை, பிரயத்தனப்பட்டு தான் பிடித்து கொள்ள வேண்டும் என்பது. பக்தி செய்தால் போதும், கடவுள் தானாக நம்ம எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்று சொல்வது தான் பக்தி இயக்கம். அதை தான் கிட்டத்தட்ட நம்ம நிராதார யோகம் என்று சொல்கின்றோம். பக்தி ஒன்று மட்டும்தான் எல்லாமே. அன்றே என்னை ஆண்ட பொழுதே குன்றே அணையாய் கொன்றிலையோ இன்று ஒரு இடையூறு எனக்கு உண்டோ எந்தோல் முக்கன் எம்மானாயினர். என்னை அன்னைக்கு ஆண்ட பொழுதே என்னுடைய நல்லது கெட்டது உனக்கு தெரிந்துதானே என்னை கூப்பிட்டுருக்கிறாய், அப்புறம் இன்றைக்கு என்ன எனக்கு ஒரு தடை இருக்க போகிறது என்று கேட்கிறார் பார்த்தீங்களா? அப்போ எல்லாவற்றையுமே அவரிடத்து ஒப்பு கொடுத்து கூட விடக்கூடிய பூரண சரணாகதி என்று சொல்லுகின்றோம். இந்த சரணாகதியைத்தான் அதில் ரொம்ப பிரதானம். இந்த பக்தி என்கின்ற விஷயத்தில் என்ன வருகிறது, சரணாகதி ஒன்று தான் இதில் பிரதானப்படுகிறது. எல்லாவற்றையுமே பெருமானிடத்தை ஒப்பித்து விடுவது, அவர் பார்த்துக்கிறார் என்கின்ற ஒரு எண்ணம். அங்கே தான் அந்த பக்தி வளர்கிறது. அங்கே தான் நிராதார யோகத்தினுடைய முதல் புள்ளி தொடங்குகிறது. ஆதார யோகத்திலையும் பக்தி முக்கியம்தான், அது புலன் ஒடுக்கம் என்கின்ற அடிப்படையில் அங்கே நிற்கும். இப்போ நிராதார யோகிகள் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறாங்க. நாயன்மார்கள் எல்லாரும் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறாங்க, மனைவியோடு இருக்கிறாங்க, பிள்ளைகளை பெற்றுக் கொள்கிறார்கள். 2-3 மனைவியுடையவர்கள் கூட நாயன்மார்கள் இருந்திருக்காங்க பார்க்குறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு 2 மனைவி பார்க்குறோம். கோட்புலி நாயனாருக்கு தாரங்கள்னு சொல்லுகிறார் சேக்கிழார் சாமி. அவர் எத்தனை மனைவி இருந்தாருன்னு நமக்கு தெரியல, 2-3 இருந்திருக்கலாம். அவர்களெல்லாம் நாயன்மார்கள்னு கும்பிடுறோன்றோம்னா அதுக்கு நேர் எதிர்ப்பதம் பாருங்கள். அந்த ஆதார யோகத்தில் புலனொடுக்கம் தான் பிரதானம்.
புலனொடுக்கத்தில் இருந்தாலும் யோகத்தில் இருக்கலாம். புலனொடுக்கம் அப்படிங்கிறது பிரதானப்படாமல் பக்தி மட்டுமே இருந்தாலும் யோகம் சித்திக்குது. ரெண்டுமே நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டுத்தினுடைய பயன் என்னன்னா ஒன்று தான், ஆனால் வழி என்னவா வேறு வேறையாக இருக்குது. இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டுத்துமே என்ன தான் கிடைக்க போகுது நிறைவில்? அட்டமா சித்தி கிடைக்கும், பெருமானுடைய சாமீபம் கிடைக்கும், இதெல்லாம் தான் நமக்கு பெருமானுடைய உருவம் கிடைக்கும். இதெல்லாம் தான் அதனுடைய பயன். இருந்தாலும் செய்யக்கூடிய வழிமுறைகள் வேறு வேறு என்று பார்க்கிறோம். அதைத்தான் இந்த பாடலில் ஆதாரத்தாலே நிராதாரத்தை சென்று மீதானத்தை செல்க உந்தீபற விமலருக்கு இடமது என்று உந்தீபற என்று இந்த எட்டாவது பாடல். அந்த பாடலுக்கு சென்று விளக்கம் பார்த்துருந்தோம். அடுத்தது ஆதார யோகம்னா என்ன, நிராதார யோகம்னா என்ன என்பதை தனித்தனியே உந்தியார் வழியில் விளக்குகிறார். உங்களுக்கு ஆதார யோகம்னா என்னன்னு சொல்லியாச்சு, நிராதார யோகம்னா என்னன்னு அந்த பாடலில் பார்த்துட்டோம், கலிட்டுப்படியார் பாடலில் பார்த்தாச்சு. ஆனாலும் கூட உந்தியாரில் என்ன விளக்கம் இருக்கணும்னு பார்க்கணும் இல்லையா? அதை தான் இப்போ பார்க்கக்கூடிய அந்த ஒன்பதாவது பாடல். அது என்னது, ஆதார யோகம்னா என்ன என்பதை சொல்லுகிறார்.